WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆனால் பாரத பிரதமர் மரியாதைக்குரியவர், பெரிய மனிதர், அப்படி எதையும் சொல்லல. ஏன்னா 300 பேர் நம்ம மாட்டிக்கிட்டார். நான் வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற கருப்பு பணத்தை தான் கொண்டாடுவேன், ஒவ்வொருத்தர் பேங்க்லையும் 15 லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. யாருக்கும் காரணம் போடல. சில பேர் ஞாபகம் வச்சு 15 15 தான், அதோட விட்டுட்டாரு. இப்ப அந்த மாதிரி கெட்ட பசங்களா இருக்காங்க, இவங்க அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு விட்டுட்டாரு. விட்டுட்டு இது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இப்ப என்ன பேசுறாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வேன்னு சொல்ல, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் திமுகவையும் அந்த தோழமை கட்சியும் தொடர்ச்சி எறிவேன், அது இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுவேன். இதுவா சார் தேர்தல் வாக்குறுதி? இதுவா தேர்தல் வாக்குறுதி? எதுக்காக எங்களை தொடர்ச்சிக்கிறீங்க? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஆக எதுக்காக எங்களை சட்டம் ஒழுங்கு சரியா வச்சிருக்கிறோமே, அதுக்காக எங்களை வீட்டுக்கு அனுப்ப போறீங்களா? ஒரு கால் தான் கொடுக்கல நீங்க. சென்னையில வெள்ளம், திருநெல்வேலியில வெள்ளம், தூத்துக்குடியில வெள்ளம், கரை புரண்டு ஓடிட்டு தூத்துக்குடி பிரிட்ஜு மேல வெள்ளம் போச்சு. அதுக்காக காரணம் இதுவரையும் கொடுக்கலையே, காலெல்லாம் கொடுக்காட்டி போறீங்க. வந்து பார்த்துருக்கீங்களா? அன்னைக்கு நீங்க 6 வாரம் வர்றீங்களே, ரோட்ல இப்படி ஸ்ட்ரீட்ல கை காமிச்சிட்டு போறீங்களே, அன்னைக்கு வந்து பார்த்து ஸ்ட்ரீட்டா ஏன் பார்க்கல? இனி போனா கேட்பாங்கன்னு தெரியலையா? அதை செய்து நாங்க எங்க பணத்துல, அதுக்காக எங்களை தொடர்ச்சி எங்கிறதா? எதுக்காக ஒரு பெரியவர் நீங்க, ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க, இதை திருப்பி தாக்க முடியாதுன்னா இதை விட பலமா தாக்கிடலாம், அது பெருசு இல்லை. நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எனக்கு ஒரு மரியாதை உண்டு, அந்த பதவிக்கு உண்டு. ஆக அவரை கேட்கல, நாங்க என்ன உங்களுக்கு எதிர்பார்ப்பு பண்ணியிருக்கோம்? நான் கேட்கிறேன், மகா பெரியவரே, இந்த நாட்டின் பிரதமரே, நீங்க கொஞ்ச நாள் ஒரு சந்தேக உள்ள போனது உண்டா? சந்தேக போனா தொடர்பு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட தியாகத்தை எல்லாம் கொஞ்சம் கட்சியை பெரியவரே, எங்களை பார்த்து சொல்றீங்க நாங்க பண்ணிட்டு சொல்லி. அடுத்து என்ன சொல்றீங்க? இன்னொன்னு, இந்த முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க? நான் கேட்கிறேன், ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க, அந்த சட்டம் என்ன? வெளிநாட்டுல இருந்து யார் வேணா வரலாம், ஜெயினர் வரலாம், புத்திஸ்ட் வரலாம், கிறிஸ்டின்ஸ் வரலாம், யார் வேணா வரலாம், ஆனா சாஹிப் வரக்கூடாது. அப்புறம் இலங்கை தமிழர் வரக்கூடாது. ஏன்? இவெல்லாம் நாட்டு துரோகிகள். துரோகிகளா? நான் கேட்கிறேன், இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறானே இஸ்லாமியன், இவர் என்ன பாகிஸ்தான் மண்ணில பிறந்தார்? அவர்கள் துரோகியாக நாட்டில்.
என்ன கேட்கிறீங்க? யார் அவர் இப்படி பண்ணால் எப்படி ஆகுது? அவர்தான் என்ன என்று கேட்டால் சொல்லுகிறேன், ஒரே ஒரு மதம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கடவுள், ஒரே பஸ். இதுதானா உன் லட்சியம்? ராமர் கோயில் கட்டுகிறீர்கள், கட்டுக்கணும் வேணாம்னு சொல்ல. ஏன் அங்க கட்டுறீங்கன்னு கேட்டோம். இங்கதான் ராமர் பிறந்தாரு. நீங்க சரி, நான் மரியாதையோடு கேட்கிறேன் மோடி அவர்களுக்கு, இது சர்வாதிகார நாடு அல்ல, சமதர்ம நாடு. தேர்தல் என்பது இருக்கட்டும். நான் தான் சொன்னாரு, இவங்க எல்லாரும் சொன்னாங்க, இப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஒரு காங்கிரஸ்காரர் சொன்னாங்க, இப்ப இருக்கிற பிரச்சனை கதிரானந்த் வெற்றி பெறதா எங்கனி வெற்றி பெறதா அது ரெண்டாவது. ஆனால் சத்தியம் பண்ணிட்டு சொல்லிட்டு போறேன். ஏன்னா அரசியல சத்தியம் கட்ட போறோம் சொல்லிட்டு போறேன். இதே நிலை நீடித்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது. அதே ஒரே ஆட்சியில் வரும். இப்போ சட்டம் போட்டுட்டாங்க, இவருக்கு உள்ள வரக்கூடாதுட்டாங்க. சரி, அதோட விட்டாங்களா? நாளைக்கு அந்த சட்டத்துல இன்னொரு சட்டம் இருக்கு, அது சொல்லிட்டு வருவாங்க. நாளைக்கு இங்க இருக்கிற ஒரு முஸ்லீமை போய் பார்த்து உனக்கு 2 சர்டிபிகேட் இருக்கணும்ன்றான். அது என்ன சர்டிபிகேட் தெரியல, 2 சர்டிபிகேட் இருக்கணும்ன்றான். அந்த 2 சர்டிபிகேட் இல்லைன்னா அவன் சொத்தை அப்ப பறிமுதல் பண்ணிடலாம். நாளைக்கு ரைட் பண்ணாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நீங்க கேட்டா ஜெயில போட்டுருவாங்க. ஆக இல்லைன்னா அந்த இவனை விட்டுருவாங்க. ஐபி இன்கம் டாக்ஸ் அப்போ ஒரு நாளும் வர்றாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? போன முறை என் வீட்டை ரைட் பண்ணாங்க. நான் இப்போ கேட்கிறேன், எங்க வீட்டுல இருந்தோ என் சொந்தமான இடத்துல இருந்தோ நீங்கள் 1 கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டா எங்கேயோ எவன் கட்டியா இருக்கிற இடத்தைய மேல வீண்படி போட்டு சுமத்தினீர்கள். ஆனால் மறுபடியும் சக்தி வந்தது, கதிரானந்த் வந்தான். இப்பொழுது சொல்லுகிறேன், அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கதிரை எப்பொழுதாவது கைது செய்து விடுங்கள், இதுதான் நான் ஜெயிப்பதற்கு வழி என்று சில வேட்பாளர்கள் சில பேர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்களா? சவால். என் மகனை சிறைச்சாலை அனுப்புவதற்கு நான் தயார். பார்லிமெண்ட் அனுப்புவதற்கெல்லாம் கேட்கிறேன். துரைமுருகன் பேடி அல்ல, கலைஞரால் வளர்க்கப்பட்ட காளை நான். எங்களுடைய உணர்ச்சியை தொட்டு பார்க்காதீங்க, என்னுடைய கட்சியை சந்தேகப்படாதீங்க, எங்க கட்சியை கை வைப்புன்னு சொல்லாதீங்க. ரத்தம் கொதிச்சு போயிடும், ரத்தம் கொதிச்சு போயிடும். இது என் பொண்டாட்டி பொண்ணு அத்தனை பேரையும் விட நான் நேசிக்கிறது என் கட்சி திமுக.
இதுக்கு மேல இந்த கட்சியில எனக்கு என்ன வேணும் சார்? ஆகையினால் நான் எல்லாவற்றையும் அத்தனையும் உங்களுக்கு முன்னால் படைத்திருக்கிறேன். இருக்கிற தாய்மார்களே, பெரியவர்களே, எனக்கு சூதுவாது தெரியாது. சொன்னதை செய்கிறவன். ஒரே தொகுதியில 12 முறை தொடர்ந்து ஜெயிக்கிறேனே, அதுவே நான் செய்த தொண்டல்லவா? இந்தியாவிலே கருணாகரன் தான் கேரளாவிலே 12 முறை ஜெயித்தவர் என்னை போல. அதை அடுத்து நான் தான் இப்போது நின்றால் 13 தரம் வருகிற தேர்தலில் நின்றார். ஒரே தொகுதியிலே நின்றிருக்கிறேன். எவ்வளவு நாணயமாக, ஒழுக்கம் உள்ளவனாக, கட்சிக்கு பயப்பட்டு, தொகுதிக்கு பயப்பட்டு, எல்லாருக்கும் பயப்பட்டு நான் இருந்ததல்லவா என் மக்களை ஓட்டு போட்டார்கள். ஆக அப்படித்தான் வளர்த்திருக்கிறேன் மகனை உங்களிடையே ஒப்படைக்கிறேன்.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.